ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து முளைப்பாரி தூக்க போகிறோம். நாகம்மா கோயிலுக்கு வந்து நானும் முளைப்பாரி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி கிளாஸ் அடிக்கிறேன். முளைப்பாரி போட்டிருக்கேன். அதனால இன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் முளைப்பாரி தூக்குறதுக்கு. அதை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறேன். நேற்று வந்து பால் குடம் எல்லாமே கொஞ்சம் வீடியோ எடுத்திருப்போம். ஃபோன் என்கிட்ட இருந்ததுனால நான் வீடியோ அவ்வளோவா எடுக்கலை. வேல் வந்ததெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. அப்படி அருள் வந்து ஆடினாங்க. இன்றைக்கி மெ முளைப்பாரி தூக்குறதையும் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ சாமி கும்பிட்டுட்டேன். அடுத்து வந்து சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு காமிக்கிறேன் கிளம்புறது எல்லாமே. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இந்த மல்லிகைப்பூ வந்து என் தம்பி மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்தியான், பூ மார்க்கெட்லேருந்து. நான் வந்து விளக்கெல்லாம் போட்டு எல்லா சாமிக்கு நானே பூ கட்டி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் அதுக்கப்புறம் நீ எனக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு மட்டும் பூ கட்டணும்.
மூக்க குத்தி நோண்டாடா
எங்கள் பூஜை ரூமும் இப்படித்தேன். ஒரு செல்ஃபில் மட்டும் வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு செல்ஃபில் பூஜை ரூம் ஆக்கி வச்சுருக்கோம்
முள்ளு கரும்பு நோண்டா.
ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி சாப்பாடு வந்து வெள்ளை சாப்பாடு, அதுக்கப்புறம் சாம்பார் நான் வச்சேன். இந்த உருளைக்கிழங்கு மசியலும் நான் வச்சது, ரசமும் நான் தான் வச்சேன் இன்றைக்கி. இல்லைன்னா எங்கள் மாமா சமைப்பாங்க. பீட்ரூட் பீட்ரூட் வந்து எங்கள் மாமா சமைச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த கூட்டு எங்கள் மாமாவே சமைச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். காலையிலேருந்து நான் விரதமா, நீ விரதத்தை விட்டுட்டு சாப்பிட போகிறோம்.
அம்மா வந்துருக்கா?
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகிறோம்.
ஆட்டு
தாத்தா ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
போன.
ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு, இது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதே கரண்டியில் இது வந்து சவு சவு காய் கூட்டு. அதுக்கப்புறம் அதே கரண்டியில் பீட்ரூட்.
அதே நல்லா
அதுக்கப்புறம் அதே கரண்டியில் அப்பளம்ன்றாங்க. அம்மா கொஞ்சம் சாப்பாடு மட்டும் போடுமா. எங்கள் அம்மா பார்த்தே வந்தாங்களா, எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு கடைசி சோறை மட்டும் குழச்சி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட முடியும்.
கொஞ்சமாக போடுமா, காலையிலேருந்து சாப்பிடாம இருக்க ஒரு மாதிரி இருக்கும், போதுமா. அதுக்கப்புறமா சாம்பார் சாம்பார் ரசம் பாயாசம் வைக்கிறதுக்கு மட்டும் டைமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரொம்ப டயர்டாயிருச்சு.
வீட்டை சமைச்சிருக்கீங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வரும். வள வளன்னு
வீட்டுக்கு எப்போ
ஒரு முரு முருங்கைக்காய் முருங்கைக்காய் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரசம்.
முன்னுக்கெல்லாம் அப்படித்தான் போட்டு ஒரு சட்டி வச்சு வச்சு வச்சுட்டு
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட சாப்பாடு. நீ சாமி கும்பிட்டு சாப்பிட வேண்டியது.
அட ஏன் இந்த பிள்ளை முழுங்குது? அது
நீங்கள் ஹைரா குட்டி உள்ளுக்கு படுத்துருக்கு.
வாங்கணும். கனகாம்பரம் இருக்குது, பூ இருக்குது, காத்தாடி மட்டும் தான் வாங்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
ஐம்பது ரூபா காத்தாடி. இந்த ரவுண்டை கட்ட முடியும்.
கிளம்புன நேரத்தில் செம்ம மழை. என்னம்மா மறைச்சிட்டாங்க, போங்க.
அதே அந்த கொஞ்ச நேரம் கட்டிட்டு அந்த ரோகு ஒன்று எடுத்து.
சரி போங்க
அதனால
இங்கே பாருங்களேன், எல்லாரும் கிளம்பி ரெடியாக இருக்கோம்.
என் மகள் கோசம் இருக்கீங்களா?
ஆனால் மழை பயங்கரமாக விழுந்துக்கிட்டு இருக்கு.
உன் மகன் எங்க?
மேலூரில் எப்படி மழைன்னு தெரியலை. கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் என்னன்னு.
இந்த பிள்ளைய கம்மியில்
ஹைராவெல்லாம் காமிக்க முடியாது.
நீங்களும் பார்த்து ட்ரெஸ் போடுவேன்.
ஹைரா ஹைராவுக்கு நீ ட்ரெஸ் போட்டு கிளம்பணும்.
மரணம் ரெண்டு பேரும்.
இங்கே பாருங்க, எனக்கு என் தம்பிக்கு எவ்வளோ ஹைட் ஹைட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு.
ம்
கேமராவை தூக்கி காமிக்கிறேன் நானே தெரியலை. அந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப குள்ளமான பொண்ணு. இப்போ இப்போ தெரியுதா?
வாடா.
ஹைரா ஹாய் சொல்லு. ஹாய்.
அதில் ஆயிட்டு
ஏன் வா, அடிக்க கூடாது அம்மாவை,
அவன் ஆயுதம் ஒன்று அடிக்கிறேன்.
அடிக்க கூடாது. இங்க பாருங்க அம்மா.
என்னோட பாட்டு அதான் மூடிய சொல்லுகிறாங்க.
ஹைரா ப்ளீஸ் பா, விடுப்பா,
இந்த பிள்ளை கிட்டே போ, அந்த பிள்ளை அப்புறம் அந்த வேலை பார்க்கணும்.
வேணாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். நானே எங்கள் அம்மாச்சி, எங்கள் அம்மா, அதுக்கப்புறம் எங்கள் அம்மாச்சி சாமி கும்பிட்டுருக்காங்க.
மலை மலை மலை.
எங்கள் மாமா எங்கள் ஹைரா குட்டி முன்னாடி உட்காந்துருக்காங்க. என் தம்பி வந்து கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கிளம்பி இருக்கிறேன். ஒரு மஞ்சள் கலர் சேலை, நார்மலான ப்ளவுஸ், அவ்வளவுதான். Simple in simple. கோயிலில் போய் முளைப்பாரி தூக்குறதெல்லாம் காமிக்கிறேன். நாங்கள் போன புதன்கிழமை சட்டி கொடுத்தோம். இந்த புதன்கிழமை வந்து கரெக்டாக ஏழு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் முளைப்பாரி. நாகம்மா கோயிலுக்கு வருஷம் வருஷம் எப்பயுமே கூட்டம் ஓவராகவே இருக்கும். இந்த வருஷம் வந்து நல்லா மழை. போன வருஷம் வந்து தூக்க முடியலை, சட்டி கொடுத்தும் தூக்க முடியலை. இந்த வருஷம் வந்து தூக்குறோம். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு காமிக்கிறோம். ஹைரா ஹைரா இங்கிட்டு காமிங்க ஹைராவை.
ஏய்
மாமா ஹைரா காமிங்க.
அம்மா பாரு, அம்மா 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 பாருங்க.
ஹைரா ஹைராவுக்கு இது வந்து புது ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தான் ஃபஸ்ட் நாள் போட்டுறோமா. இங்கே பாருங்க, அவங்களுக்குன்னு குட்டி பேண்ட்டு, க்யூட்டான குட்டி.
அம்மாடா
ஹைரா ஹைரா ஹைராலாம் என்னைய பக்கத்துல திரும்பவே மாட்டாங்க நண்பர்களே.
உங்களுக்கு காசு கிடைக்கிற அடையும்.
இங்கிட்டா திருப்பியம்மா,
ஹைரா வந்து ரொம்ப சேட்டை, என் பக்கத்துல திரும்ப மாட்டாங்க.
காத்து அடிக்கலாம்.
அவங்க நல்லா காற்று வாங்கிட்டு போறாங்க, கூலிங் காற்று. அதுவும் சளி பிடிக்காம இருந்தா சரித்தேன். இது என்னோட அம்மா. ஹாய் சொல்லுமா.
பாய் சொல்லு கைராமா, பாய் சொல்லு. இந்த அந்த அந்த ஐ
வேடிக்கை பார்த்துக்கிட்டே போறாங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, மேலூர் வந்தாச்சு. அடுத்து வந்து கோயிலுக்கு தான் போகணும். நீ வந்து காரை எங்கேயாச்சும் பார்க் பண்ணிட்டு போகணும்.
நீங்க கொடுக்குற இடத்துல மிஸ் ஆயிருச்சுன்னா அப்புறம் நீங்க தான் முழு பொறுப்பாயிருவீங்க. நேத்தே ஒரு ஒருத்தவங்களோட நகை மிஸ் ஆயிருச்சு.
நான் கழுவிட்டியா?
பொதுமக்கள் கவனிங்க, தயவு செய்து
மீனாட்சி போன் சொல்லி மறந்துட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் நகையை சேஃப்டியாக வச்சுக்கணுமா? அப்படியெல்லாம் நான் ஒரு நகையும் போட்டு வரல.
நிப்பாட்டி போட்டு அப்படி போயிடலாமா? அந்த ரோட்டில் போயிடலாம்டா.
நகை போட்டு வர்றவங்க நல்லா சேஃப்டியாக இருங்க.
இந்த நம்ம ஈமாஸ் ஹோட்டலில் பக்கம் நிப்பாட்டி இருந்தா அந்த ரோட்டில் போயிடலாம்.
எல்லாருமே இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு வந்தாச்சு நண்பர்களே. இதெல்லாம் கூட்டம் இல்லை, நீ இருக்க கூட்டமே.
இந்த அம்மா கிட்ட பிள்ளைய ஒழுங்கா வரணும் சொன்னு.
ஏன் நீனு
அதுதான் என்ன தெரியல. அது இருந்துச்சுன்னா நான் தெரியல, இல்லைன்னா என்ன ஆறு சொல்ல பாரு கட்டி பாரு. உங்களை பிடிச்சா இருக்கணுமே.
ஆ எனக்கு என்ன என்னைய பிடிச்சா எடுத்துக்கணும்.
ஒரு ஆள் வரும் அவளை அது எப்படி அம்மா வந்து அவளை வேற பிடிக்கணும் சொல்லி மீனாட்சி வேற சொல்லி எப்படி வரும்?
தங்களுடைய உடைமைகளையும் கவனமா பாத்துக்கோங்க. உங்களுடைய நலன் கருதான் சொல்றேன். நேத்தே ஒருத்தர் ஒரு அம்மா ஒரு மிஸ் பண்ணிட்டாங்க ஒரு செயினை. உங்களுடைய உடைமைகளுக்கு நீங்க தான் முழு பொறுப்பு.
இங்க சீரியலா இல்ல, இந்த பேக்குள்ளதே இருக்கு பால் டப்பால. திறந்தோன்னா கூட்டம் முது முதல்ல போயிடுவாங்க உள்ளர. ஃப்ரெண்ட்ஸ் முளைப்பாரி தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தூக்கிட்டு வர்றாங்க. சாமி கடவுளே.
அந்த பலூன் பலூன் அங்கே ஓரமாக போடுறோம்.
இப்போதே இங்க பாருங்க எவ்வளவு முண்டி அடிச்சுட்டு உள்ளுக்க போறாங்கன்னு.
கூட்டம் அதிகமாக உள்ளபடியால் பெண்கள் தாங்கள் அணிந்துள்ள தாங்கள் அணிந்துள்ள நகைகள் மற்றும் குழந்தைகள் செல்போன், பணம் ஆகியவற்றை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம் பொறுமையாவே போகலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆனாலும் அவசரப்படுறாங்க. தட்டியெல்லாம் பிச்சுட்டாங்க. இந்த வர்றாங்கல்ல
மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கூட்டம் அதிகமாக உள்ளது. தாய்மார்கள் தாங்கள் அணிந்துள்ள நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி மேலூர் காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
விழா கமிட்டி கொஞ்சம் வேகப்படுத்துங்க, டைம் ஆச்சு. கூட்டம் அதிகமாக போயிருக்காங்க, சீக்கிரம் அனுப்புங்க.
ஐயோ ரொம்ப இடிச்சுக்கிறாங்க. ஓய்
கூட்டம் அதிகமாக உள்ளபடியால் தாய்மார்கள், குழந்தைகள், கூட்டம் அதிகமாக உள்ளது.
இல்ல இல்ல அப்படிதான் போவாங்க.
பெண்கள் தாங்கள் அணிந்துள்ள நகைகளை தங்களுடைய பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி மேலூர் காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்க பாருங்க, இதுக்குள்ள சந்தைக்குள்ள கொத்திக்கிட்டு போய் ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இப்படி வராங்க?
முளைப்பாரிக்கு வந்தாலும் அவங்கவுங்க உறவினர்களோட சேர்ந்து நில்லுங்க, தனிப்பட்டு நிற்காதீங்க. உங்க பக்கத்துல யாராவது சந்தேகப்படுற மாதிரி இருந்தால் உடனே அருகில் உள்ள காவல்துறைக்கு தகவல் சொல்லுங்க. தயவு செய்து கூட்டத்தில் முண்டி அடிச்சுக்கிட்டு போக வேணாம், அப்போதான் நகையெல்லாம் பறி போயிடும். தயவு செய்து
ஏ கம்பி ஃபுல்லா கம்பி
கூட்டத்தில் கூட்டத்தில் நகைகள் காணாமல் போயிடும்.
கம்பி கால்ல குத்திராம. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்களேன், கம்பி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆணியா இருக்கு, ஆணியில ஏறிட்டு போறாங்க.
நீங்க தான் பத்திரமா பார்த்துக்கணும்.
போனா இருந்தா நிக்கிறேன் நிக்கிறேன் நிக்கிறானா போயிட்டாங்க.
கை வலி.
விழா கமிட்டி தயவு செய்து விழா கமிட்டி கோயிலுக்கு வாப்பா, நேரம் அதிகமாகிவிட்டது. தயவு செய்து விழா கமிட்டி கோயிலுக்கு வாங்க. முளைப்பாரி தூக்கி விடுறேன். கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு. காவல்துறையின் முக்கியமான அறிவிப்பு. உடனடியாக வருமாறு விழாக்குழு சார்பாக அழைக்கின்றோம். முளைப்பாரி ஊர்வலம் ஆரம்பித்தபடியால் முளைப்பாரி காண வந்திருக்கும் பக்தர்கள் ரோட்டை இரு சைடுல இருக்கவங்க ஓரமா நின்னுங்க தயவு செய்து.
முளைப்பாரி போட்ட தாய்மார்கள், வளர்த்த தாய்மார்கள் முளைப்பாரியை தூக்கி வருமாறு
கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு, நீங்க கூட போயிருந்துக்கலாம். போய் சீக்கிரம் யாரோ போன் வரன்றா யாருக்கு இல்லை.
ஏன் அழுகுறாள? என்ன சாமி, என்ன பண்ணீங்க? வர்றாங்களா?
ராமச்சந்திரா தேடி நின்றுட்டு நிறையா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சட்டியை கண்டுபிடிச்சி கொண்டாந்தாச்சு.
பரவாயில்ல,
நூலை
இரு வாரேன். வீடியோல
சட்டியை கண்டுபிடிச்சி கொண்டாந்து அந்த தம்பி தான்.
பரவாயில்ல, போன சொல்லிட்டு அதை காண பாரு.
அம்மாச்சி பூவை கட்டிட்டு நூலை கட்டுங்க. பூவை கட்டி
எதுப்புல இருந்துச்சு எழுநூத்தி எண்பது.
பூவை குடுமா அம்மா, பூவை குடுமா.
முடி.
அவ்வளோ அவ்வளவுதான், மல்லிகைப்பூலாம் இல்லை.
மல்லிகைப்பூங்க. சரி விடுங்க. அப்புறம் என்ன?
ஐயோ மாமா என்ன அப்படி நனைஞ்சு போய் வர்றாங்க?
அதானே பாரு, அதுக்கு அப்புறம் கூட போய் செஞ்சுக்கலாம் போ.
எது போல ஓரத்துல இருந்து தூக்கிட்டு வந்துட்டேன்.
இங்க இருக்க தூக்கி வந்துட்டியா? போய் உத்திரைய போய் எதுக்குள்ள இருந்துச்சு?
ஓரத்துல இருந்துச்சு சித்தப்பா, எழுநூத்தி எண்பது மறந்து
ஓரத்துலயே தான் இருந்துச்சான், எதுக்குள்ளேயே.
நீ இப்படி செஞ்சு வச்சிருக்கிய பாவன்.
அதே நில்லுங்கண்டாலும் கேக்குறீங்களா? இங்க பாருங்க, அதே இவன் வரட்டும்னு சொன்னே நீங்க கேட்க மாட்டேங்கிட்டீங்க.
நான் நீ சொல்ற எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு தேடி நடந்திருக்கேன். சித்தப்பா போய் கேட்டா எழுநூத்தி எண்பது. அப்புறம் நீ என்னடா முளைப்பாரி தூக்குறியா இல்ல புள்ளி இங்க கொடுக்கல பிள்ளைலாம்?
கட்டட்டும் கட்டட்டு கட்டட்டும்.
நீ யாரும் செல்ல தூக்கிட்டு பிள்ளைய தூக்கிட்டு நின்னுக்கிட்டு. முதல்ல எங்க சித்தப்பா சரியான
முளைப்பாரி போட்ட தாய்மார்கள் தங்களது முளைப்பாரியை தூக்கி ஊர்வலத்துக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரோட்டு இருவரும் ஓரமா மட்டும் இந்த ஊர்வலம் போயிட்டே இருக்கு. திரும்பி எப்படி வருவாங்க சொல்ல முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், முளைப்பாரிலாம் தூக்கி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு கோயில்லையும் இறக்கி வச்சுட்டு வந்து உக்காந்தாச்சு. முளைப்பாரி தூக்கி வைக்கிறது மட்டும்தான் வீடியோவாக எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் யாருமே வீடியோ எடுக்கலை. நான் ஒரு ஆள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்து தெரியுவேன். எங்கள் வீட்டில் எங்கள் மாமாலாம் வீடியோ எடுக்கிறதுக்கு பிடிக்காது அவங்களுக்கு. அதனால நான் முளைப்பாரி தூக்குனதுனால வீடியோ எடுக்கலை. இப்போ மிள முளைப்பாரி தூக்கி சுற்றி இறக்கி வச்சுட்டு வந்து பெட்ரோல் பங்கு பக்கத்துலேயே இருக்க அங்கே வந்து உட்காந்தாச்சு. ஹைரா குட்டி எங்கள் அம்மா வச்சுக்கிட்டு முன்னாடியே உட்காந்துருந்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் வந்தோம். அவள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா, அழுகவே இல்லையா.
அவங்கெல்லாம் பார்க்க முடியலப்பா. அந்த அவன் தூக்கி போயிருக்காங்க. அந்த வந்தவொடனே பார்ப்போம், பார்த்துட்டு வர்றான்.
ஹைரா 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 ஹைராவெல்லாம் திரும்ப கண்டுக்கிறவே இல்லை எங்களை. ஹைரால உங்களெல்லாம் கண்டுக்கிறவே இல்லை.
ஆ
உங்களெல்லாம் கண்டுக்கிறல. அவ வாக்கிங் எங்க சித்திங்களும் வந்துட்டாங்க.
தின்னுக்கிட்டியா? சோறு கொடுத்தாங்களா? சோறு கொடுத்தாங்களா? அதான்
அங்க அம்மா தண்ணி பையனா நினைச்சிருக்காங்க. தண்ணி தானே இருந்தாங்க. கட்டப்பை
வெறும் தண்ணி தானே வாங்கி தின்னுக்கிட்டியா?
வேணாம் வேணாம் வேணாம்ன்றாலும் கேட்க மாட்டேங்கிறியா? தண்ணி பாக்கெட்டா வாங்கி நிரப்புன பையன் இவன்.
அதுக்கு அம்மா கடை கடை வச்சிருந்தாலும் தண்ணி கணக்கு யாரும் பண்ணிருக்கலாம். அந்த
நல்லா இருக்கீங்க, விடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பெட்ரோல் பங்குக்கிட்ட கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோமா. உட்காந்துட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு பையவே கிளம்புறோம். நாங்கள் கிளம்புறப்ப முளைப்பாரி தூக்கிட்டு வந்தவங்க இவங்கெல்லாம். அவங்க தூக்கிட்டு பார்த்தே போகிறாங்க. நாங்கள் வந்து இறக்கி வச்சுட்டு சாமிக்கிட்ட தூக்கி ஒரு சுற்று சுற்றிட்டு இறக்கி வச்சுட்டு இப்போ வீட்டுக்கே கிளம்பிட்டோம் நாங்கள். நாங்கள் ஏன்டா டக்குன்னே வந்துட்டோம். மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருந்தால் பாப்பா இருக்கிறதுனால கொஞ்சம் வெள்ளனமாகவே வந்தாச்சு. இல்லைன்னா லேட்டாக தான் எப்பயுமே வருவோம். வெளிச்சம் இருக்கிறப்பே முளைப்பாரி இந்த தடவை தூக்கியாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நிறையா கடை போட்டிருந்தாங்க. ஒன்று ஒன்றா வாங்கிட்டு ஹைராவுக்கு ஒரு கண்ணாடி வாங்கினேன். அதுக்கப்புறம் தலையில் மாட்டுறதுக்கு ஒன்று வாங்கினேன். ஒரு பலூன் வாங்கினேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமே வாங்கினது. அதுக்கப்புறம் நான் ரெண்டு கிளிப்பு அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கவும் எங்கள் ஹைரு குட்டியும் கொஞ்சம் நேரம் பேசுகிறாளாம், கேளுங்களே. பேசுடா, ஒரு பாட்டு பாடுங்க. ஆ அவங்க பாட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆ அவங்க பாட்டு.
வீட்டு போயிட்டாளா? வீட்டு போயிட்டாளா?
இப்ப கோயில் முன்னாடி தம்பி நிக்க விடாதீங்க, தயவுசெய்து கோயில் முன்னாடி நிக்க விடாதீங்க. நகராட்சி அலுவலகத்துக்குள்ள முளைப்பாரி இறக்கி வச்சுட்டு வெளியே வந்துருங்க. திரும்பி கொடுங்க, போட்டு போட்டு. நீங்க எவ்வளவு திரும்பி கொடுங்க, கோயில் அனுப்புங்க, அனுப்புங்க, போட்டு அனுப்புங்கம்மா, போட்டு முளைப்பாரி தூக்கிட்டு வர்றவங்க திருப்பி திரும்பி போடாம அனுப்புங்க. போட்டு சைடுல போட்டு போங்கம்மா, போட்டு போட்டு சைடுல போக நிக்கிறீங்க, நிக்கிறீங்க, எவ்வளவு நேரம் பாருங்க. சைடுல போட்டு நிக்காதீங்க, போட்டு அனுப்புங்க, போட்டு தம்பி விழா கமிட்டி அனுப்பிங்க, போட்டு தம்பி மடிச்சிருங்க சைடு சைடு அனுப்புங்க, போட்டு சைடு போடுமா. நகராட்சிக்கு நேரம் போயிட்டோம். நீங்க நீங்களே
நீங்க பூரா வந்துடுறீங்க. ஹைராவுக்கு
நகராட்சி
ஏய் வாங்கல. அதெல்லாம் வேணாமா, கிரீடம் வேணாம். சுபி சுபி.
முளைப்பாரி அப்படியே முடிஞ்சிருச்சா? கடை கடை கடை.
அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. நீ சுத்திட்டு வர்றீங்க,
ஆ.
நீங்க கிளம்புங்க சுத்தி.
ஆமா, நாங்க போயிட்டு வர்றோம். ஐம்பது ரூபாயா?
ஆமா, நீங்க கேக்குறீங்களா?
ஏடே, உங்க அப்பா கொஞ்சம் பயிர் வைக்கிறா, தும்பா இல்லை தும்பா சுட்ட கிழங்கு.
இந்தா அங்கிட்டு வாங்கி
பையன் பிடிக்காது, கையை வலிக்கு. நான் ஒரு தண்ணி வாங்கி கொடுங்க.
குடுமா, எனக்கெல்லாம் நடக்கவே முடியல. இந்த பையன் வாங்கிட்டு வாடா, சார்ஜ் எடுக்கிறா அப்படின்டா.
தண்ணி கேனை வாங்கி இறக்கி வச்சுக்கிட்டு போய் வாங்கிட்டு.
போங்க, தண்ணி குடிச்சிட்டு போங்க எல்லாரும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காருக்கு வந்தாச்சு. சிங்கிளாக இருக்கு,
இது எந்த சைடு?
இந்த ஏரியா பார்க்கல
ஃபுல்லாக இருட்டாக இருக்குது.
வண்டியில் அதெல்லாம் போகுது.
ஆமாம், அரை கரண்ட்டாகவே வந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளவுதான், வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு பலூன் வாங்கினோம், ஹைராவுக்கு கண்ணாடி. அதுக்கப்புறம் நான் ரெண்டு ரெண்டு போட்டு பார்த்தோம்.
எங்க கண்ணாடியை போட்டு செய்யுதா ஐரா பார்க்கலாம்.
இப்போ நல்லாதே இருந்துச்சு.
எங்க காட்டுங்க.
லூஸாக கலந்துட்டு வருது. இங்கே பாருங்கள், அந்த பலூனை பார்த்து ஹைராவுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் இது வந்து நூறுரூவா சொல்லவும் வாங்க மாட்டேங்கிட்டாங்க. நான் தான் வலுக்கட்டாயமாக வாங்கவும் வாங்க சொல்லவும் அப்புறம் என் தம்பி வாங்கிட்டே வந்துட்டான். நாங்கள் இங்கே நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வரோம், அங்கிட்டு பார்த்தா ஐம்பது ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் லாக் ஆகுறோம் போகிற இடம் ஃபுல்லாக. சிரிப்பை பாருங்க. ம் இப்போ மறுபடியும் வீட்டுக்கு வந்து விளக்கெல்லாம் போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். பாருங்க, நாகம்மா கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தாங்க. அந்த அந்த கடை பேர் போட்டு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒன்று வாங்கணும்.